Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு நான் பார்க்கலாம். சூர்யா மகா கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. உடனே மகாவும் என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு நீ எனக்கு உதவி பண்ணுவியா மகான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம மகா வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எப்போ என்னுடைய கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அப்போவே இந்த குடும்பத்தோட மான மரியாதை எனக்கு ரொம்பவே முக்கியம். எனக்கு தெரியாதா தாத்தாவோட சந்தோஷத்துக்காக தான் இந்த கல்யாணம் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு என்னாலையும் என் குடும்பத்தாலும் யாருக்காகவும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இதை பிரபா கேட்டுறாங்க. பிரபா கேட்டுட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னை மன்னிச்சிடு மகா, இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்றது எனக்கும் புரியுது. ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு நீ அம்மா நம்மளுடைய அப்பா தான் முக்கியமே தவிர எனக்கு விஜய் முக்கியம் கிடையாது. விஜயை நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேன். ஆனால் விஜய் வந்து என்னுடைய காதலை ஏற்றுக்கல. ஒன் சைட் லவ்வாக இருந்தது, அது அப்படியே இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டு நான் இனி விஜய் கிட்ட வந்து என்னுடைய காதலை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் பிரபா இருக்காங்க. இதை கோடீஸ்வரி பார்த்துட்டு பார்த்தீங்களா மகா கிட்ட மாப்பிள்ளை சத்தியம் வாங்குறத இனியாவது ஒழுங்கா இருடின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி நம்ம பிரபாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரபாவை முடிச்சிருக்காங்க.